கேட்டார், ஏண்டா உங்களுக்கு எல்லாம் 100 வருஷமா ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு, இந்தியால 100 பேர் கூட ஒரு கம்ப்யூட்டர் இல்ல, அங்கிருந்து வர்ற ஒரு சத்யா நாதல்லா தான் மைக்ரோசாப்டோட சிஇஓவா இருக்கான், தமிழ்நாட்டில இருந்து வர்ற ஒரு சுந்தர் பிச்சை தான் கூகுளோட சிஇஓவா இருக்கான், ஒரு சிவநாடார் தான் மிகப்பெரிய பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு கம்ப்யூட்டர் துறையில, உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையான்னு கேட்டார். அரங்கமே அமைதியாக இருந்தது. இங்கு அமர்ந்திருக்கின்ற பெண்களைப் போல ஒரு பெண் ஆசிரியை மேடைக்கு சென்று, ஒபாமா அவர்களே அனுமதி கொடுத்தால் அதற்குரிய காரணத்தை நான் சொல்லுகின்றேன் என்றார். அனுமதி வழங்கப்பட்டது. இந்தியாவில் இருந்து சென்ற ஆசிரியை, தமிழகத்தில் இருந்து சென்ற ஆசிரியை என்ன சொன்னாங்க தெரியுமா? அமெரிக்காவிலே மாணவர்களுக்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள், எங்கள் தமிழகத்திலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் உழைப்பையும் சொல்லித் தருகிறார்கள். அத்தனை பேர் ஒத்துக்கிட்டான்.